அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்று ஜியோ பாலிடிக்ஸ் உக்ரைனில் நம்ம தொடங்க போகிறோம். அங்கே Kursk ரீஜன், குறிப்பாக சூட்ஸான்ற பகுதியில் தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு மேலே சொல்கிறாங்க. உக்ரைன் தரப்பில் மறுத்துருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரத்தை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சிட்டு, கோ ஜெலன்ஸ்கி கொஞ்சம் நான் தான் சவுதி போகிறேன்னாரு, திடீர்னு அமெரிக்கா தரப்பில் இல்லை வேண்டாம் கொஞ்சம் வேற ஆள் அனுப்புங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் பிரச்சனை முடியல அந்த இடத்துல. அங்கே ஒரு பெரிய சம்பவம், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல், அப்புறம் சிரியாவில் இருக்கக்கூடிய நிலவரங்கள், நிறைய விஷயங்களை நம்ம பேச போகிறோம். அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு மினரல் டீலை இங்கே இவங்க என்ன இருக்காங்கன்னு சொல்லிட்டு டிஆர் காங்கோ கிட்ட சைன் சைன் போட்டிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு உங்களிடம் ஒன்றே ஒன்று தான், வீட்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க, என் சார்பாகவும் சொல்லிவிடுங்க அவங்கவுங்க வீட்டில். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நம்மளுக்கு சாப்பாடு முக்கியங்க, இதையும் பிறந்த நாளையும் மறந்துடாதங்க. அப்போ தான் நம்ம ஓடி நம்ம வண்டி ஸ்மூத்தாக ஓடும் வீட்டில், இல்லைன்னா கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு இருக்கும். அதனால் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நம்மளுக்கு மகளிர் தினமாக செலிப்ரேட் பண்ணிட வேண்டியது தான். சொல்லிவிடுங்க என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும். மறந்துருந்தீங்கன்னா கூட ஞாபகப்படுத்தி சொல்லிடுங்க. போலாமா வீடியோக்குள்ளார? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் பண்ணி வீடியோக்குள்ள போகலாம். முன்பு ஒரு முக்கியமான செய்திங்க. இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ், இந்தியாவிலிருந்து இல்லீகலாக அமெரிக்காவுக்குள்ளே நுழைஞ்சவங்களை அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, சட்டவிரோதமாக உள்ளே நுழைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தனி விமானத்தின் மூலயமா, அதாவது ஹெலி அவங்க இராணுவத்துக்குன்னு தனி விமானம் இருக்கு இல்லையா, அதில் கொண்டு வந்து இறக்குனாங்க. இப்போ சமீபத்தில் தான் நியூஸ் கேள்விப்பட்டேன், அது தனி விமானம் கொண்டு வந்தால் செலவு நிறைய ஆகுதான், கட்டுப்படி ஆகலையா, அதனால் பிளானை மாற்றுறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அவர் வந்து இந்தியா டுடே கூப்பிட்டு ஒருத்தரை பேட்டி எடுக்கிறாங்க. அவர் பேர் என்ன, சத்பால் சிங். சத்பால் சிங் கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்கிறாரு, ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி நான் வந்து அமெரிக்கா விசாவுக்கு ட்ரை பண்ணேன், இல்லீகலாக போயிட்டு அப்பையும் முடியலன்றார். இதை கேட்டு எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. எவ்வளோ செலவு பண்ணாருங்க? ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் தனது சொத்தையெல்லாம் விற்று எப்படியாவது அமெரிக்காவுக்குள்ளே போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணாராம். ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் இங்கே ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணியிருந்தால் உனக்கு மாதம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தானாக வரும். எந்த பேங்க்காக இருந்தாலுமே சரி, கேக்ரான் மேக்ரான் பேங்க்கு கூட உங்களுக்கு மினிமம் முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. இப்போ யாராக இருந்தாலும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன் பர்சன்ட் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. அது இப்போ ஸ்கீமே வந்து நீங்கள் ஒரு மாதத்துலேருந்து நீ டெபாசிட் பண்ணுற மாதிரி நிறைய இருக்குது இப்போலாம், ஆன்லைனில் எல்லாமே இருக்குது. அழகாக மாதம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், அப்புறம் மாடு பாலை ஊற்றிட்டு அப்படியே விவசாயத்தை பார்த்துட்டு அருமையாக இருந்திருக்கலாமே. வேறு என்ன வேணும்? இவ்வளோ செலவு பண்ணி அங்கே போயிட்டு அப்படி என்ன ஒரே வருடத்தில் கோட்டீஸ்வரர் ஆகலான்னு போயிருப்பாரா எப்படின்னு தெரியலையே. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாயா? பட் ஆக்சுவலாக அந்த விவாதம் எதுக்காக நடத்தப்பட்டதுன்னா, அங்கே கை விலங்கு கட்டி கொண்டு வந்தாங்க, இந்திய அரசாங்கம் கேட்கலன்ற மாதிரி நடத்தப்பட்ட விவாதம் அது. அந்த விமர்சனத்துக்குள்ளே போகாமல் நம்ம இந்த ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். நான் என்ன பாஸ், ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் உங்களோட கருத்துக்கள் இந்த இடத்துல வரவேற்கப்படுகிறது. சரி, இரண்டு முக்கியமான வசனங்க. ரொம்ப ஏன்னா நம்ம வீடியோக்குள்ளே போகும்போது இந்த மாதிரி வசனத்தெல்லாம் நம்ம ரிமைண்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், வளரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் நல்லாயிருக்கும். உக்ரைனை பற்றி தான். இவங்க யார் அப்படின்னா நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, President of European Parliament Metsola. Metsola அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, உக்ரைன் வந்து ஐரோப்பாவுக்காக சண்டை போட்டுட்ருக்காங்க, அதனால் அவங்களுடன் தோளோடு தோள் கொடுத்து அவங்களுடன் இணைந்து நாங்கள் ஒரு செக்யூரிட்டி கொடுத்தாதான் அது கரெக்டான வேல்யூவாக இருக்கும், அதனால் நாங்கள் உக்ரைனை முழுமையாக ஆதரிக்க போகிறோம், விட மாதிரி விடுற மாதிரி இல்லைன்ட்டாங்க. அப்போ உக்ரைன் யாருக்காக ஃபைட் பண்ணுறாங்க? உக்ரைனை காப்பாற்றுவதற்காக அல்ல, ஐரோப்பாவை காப்பாற்றுவதற்காக தான் இந்த சண்டை போட்டுட்ருக்காங்க, அதனால் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. இது தத்துவம் நம்பர் ஒன்று. தத்துவம் நம்பர் இரண்டு என்னென்னா, லிதுவேனியானுடைய பிரசிடென்ட் அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உக்ரைனில் வந்து ரொம்ப வேல்யூபிள் டைம், அவங்களுடைய ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் எங்களுக்காக ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி உழைக்கிறாங்க, யாருக்காக அத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே எங்களுக்காக தான். அப்படின்னும் போது நாங்கள் அவங்களோட சேர்ந்து நாங்கள் பயணிக்கலை அப்படின்னா அது வேஸ்ட்டு. நாங்கள் அவங்களோட தான் இருப்போம், எப்பவுமே அவங்களோட சேர்ந்து நான் வாரையும் அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு லிதுவேனியானுடைய பிரசிடென்ட் சொல்லியிருக்கிறார். இதுதான் இன்றைய இரண்டு தத்துவம். இந்த இரண்டு தத்துவத்தை தொடங்கி நம்ம வீடியோ பதிவை நம்ம தொடங்க ஆரம்பிச்சிடலாம். அமெரிக்கா வந்து ஒரு பயம் ஏற்படுத்திட்டாங்க. யாருக்கு? ஜெர்மனிக்கு. ஏன்னா ஜெர்மனி என்ன நேட்டோ இல்லாமல் நேட்டோ படைகளை வெளியேற்றுறது, நாங்களே ஜெர்மனியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஐயாயிரம் வீரர்களை ஹங்கேரியில் போயிட்டு நிலைநிறுத்தலான் இருக்கோம், இது இப்போதைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் இன்னும் முழுமையாக ஆலோசனைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜெர்மனி வந்து வீராப்பா நேட்டோ இல்லாத நான் உருவாக்குறேன்னு சொல்கிறத விட நாங்களே ஹங்கேரி கிட்ட போயிடணும்னு இருக்காங்க. விக்டர் ஓர்பன் அவர்கள் ஒரே குஷி மோடில் இருக்கிறார், வாங்க தலைவா வாங்க தலைவா எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி, Kursk ரீஜியனில் என்ன அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு சுற்றி வளைச்சிட்டாங்கன்றது உறுதிப்படுத்துகிறாங்க, உக்ரைனுடைய மீடியாக்கள் உறுதிப்படுத்துகிறாங்க. அதில் கொஞ்சம் கௌரவமாக இருக்கிறாங்க, வடகொரியா வீரர்களால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு கௌரவமாக சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த பிளான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஒரு வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த கத்திரிப்பூ கலர் இருக்குல்ல, அந்த இடத்துல உக்ரைனுடைய ஆர்முடு ஃபோர்ஸஸ் அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் இருக்குது. ரவுண்ட் பண்ணி அவங்களோட மெயின் பாத்தை வந்து தடுக்கிறாங்க. ஃபுல்லாக மெயின் பாத்தை தடுத்து ஃபுல்லாக ரவுண்ட் பண்ண போகிறாங்க. இதில் ஜூட்ஸான்ற பகுதியில் அதில் நிறைய இழப்புகள் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதில் சென்டரில் ஒரு பைப் லைன் ஓடுதுங்க. அந்த பைப் லைனில் தான் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பைப் லைனுக்குள்ளாரையே கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி ஒரு வெல்டிங் மிஷினை எடுத்து ஒரு பெருசாக வெல்டிங் ரவுண்ட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வந்து அதிரடியாக உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கே உள்ள தாக்கல் நடந்ததுக்கப்புறம் முன்கள வீரர்கள் இந்த பக்கம் தடுமாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக ரவுண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் போய் அந்த இடத்துல சேரல. இன்னொரு பிரச்சனை என்னென்னா அவங்களுக்கு தேவையான இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட், யார் யார் எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்ற அவ்வளோ எந்த தகவலுமே எங்கேயும் சேட்டலைட் இமேஜஸ்லாம் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. இது எல்லாமே இல்லாதனால இப்போ உக்ரைன் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. ஆனால் கைதாக சொல்கிறதா இல்லை தாக்குதலை முன்னெடுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு வார்த்தை சொன்னாங்க ரஷ்யா தரப்பில், இது மாதிரி கைதாகிடுங்க, ஆயுதங்களை கீழே போடுங்கன்னு சொன்னது யாரும் கேட்கலன்னாங்க. சப்போஸ் அப்படி சுற்றி வளைச்சி தாக்கல் நடத்தும் பட்சத்தில் கடைசி நேரத்தில் பெரிய இழப்புகள் சந்திப்பாங்க. இந்த Kursk ரீஜியன் அவர் ஹோல்டு பண்ணுறதுனால இதனால் உக்ரைன் என்ன சாதிச்சிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க இழந்தது தான் அதிகம். இதற்கு பதில் அவங்களோட முன்களத்தில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் பாதுகாத்துருந்தாங்கன்னா கூட ரஷ்யாவால் முன்னேற முடியாமல் நிச்சயமாக தடுமாறி இருப்பாங்க. இருக்கிற எல்லை பகுதியாவது மீறி பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி தேவையே இல்லாமல் Kursk ரீஜியனை போயிட்டு நான் ஹோல்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய வீரர்கள் இழந்தது தான் மிக்கிய மிச்சம், நிறைய ஆயுதங்களை போய் அங்கே கொட்டினது தான் மிச்சம். கடைசியில் பேச்சுவார்த்தை நெருங்கிறதுக்குள்ளார ஒட்டு மொத்தமாக ஈஸியாக ரஷ்யா வந்து Kursk ரீஜியனை கைப்பற்றுறாங்க. இது வந்து ஆரம்பத்திலே ஒரு தடவை நம்ம பேசியிருக்கோம். மேபி இது அரசியல் புரசெல்லாம் ஒரு சில ஆர்டிக்கல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரஷ்யானுடைய திட்டங்க, அந்த Kursk ரீஜியனில் வந்து ஒரு புதக்குழி மாதிரி எல்லாத்தையும் உள்ளே அனுப்ப அனுப்ப அங்கே போட்டுக்கிறாங்க. பிடிக்கணுன்னா அது ஈஸியாக பிடிச்சிடுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணும்போது ஈஸியாக நம்ம மற்ற பகுதியில் முன்னேறலான்றதுக்காக தான் இதை வெயிட் பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக வீரர்கள் அனுப்புறது, ஆயுதங்களை ஃபுல்லாக அனுப்புறது எல்லாம் இதே வேலையிலேருந்து இங்கே இருக்கிறத விட்டுட்டாங்க. அதையும் விட்டுட்டு கிளம்ப போகிறாங்க. ரஷ்யா தொடர்ந்து மூன்றாவது நாட்களாக பெரிய தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள், ரெஸ்டே விடல. அது இன்றைக்கி டானக்ஸ் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் காலையில் பதினேழுனாங்க, இப்போ இருபது சிவிலியன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சிவிலியன்ஸ் இல்லை, பயிற்சி பெற்ற வீரர்கள் அப்படின்னு ரஷ்யா தரப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது இல்லாமல் தொடர்ந்து நம்ம வரும்போது கூட ரெட் சைரன் ஒலிக்கப்பட்டு ரொம்ப ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் உக்ரைன் இருக்கிறது. சந்தர்ப்பங்களை ரஷ்யா பயன்படுத்தி கொண்டிருக்கிறது, சந்தர்ப்பத்தை உசுப்பேத்தி விடுகிறது அமெரிக்கா அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கான காரணங்கள் என்னென்னா, இன்றைக்கி காலையில் ஆர்கே சேனலில் நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். ஜெலன்ஸ்கி வந்து, நண்பர்களே நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு போகிறேன், என்னை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறாங்க, மிக முக்கியமான பேச்சுவார்த்தை, உட்காந்து பேச போகிறேன்லாம் சொன்னார்ல. ரஸ்கா குஸ்கா வீடியோ ரகு night regular night video maybe காலையில் மாறினாலும் மாறும், என்ன தெளிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் காலையில் அப்படின்னு சொல்ல மாறிடுச்சு, நிலமை மாறிடுச்சு. அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவருக்கு பதில் வேறு யாராவது அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நாலு பேர் அனுப்புகிறாங்க. அதாவது ஃபாரின் மினிஸ்டர் அனுப்புகிறாங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒருத்தர் அனுப்புகிறாங்க, deputy head of presidents presidential office ஒருத்தர் அனுப்புகிறாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக ஜேடி வே வேன்ஸ் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க, இப்போதைக்கு அவர்கிட்ட வேண்டாம், அவர் வந்தால் பழைய ஹிஸ்ட்ரியை தான் எடுப்பார், அவங்க பழைய கதையை எடுத்து நோ சீஸ் ஃபயர் நோ சீஸ் ஃபயர்னே உட்காந்துருப்பார். அதனால் வேற ஆளை கூப்பிடுங்க, தேருமான்னு பாருங்கள், இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம வழியை பேசிக்கலாம்னு இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னது என்னென்னா, உக்ரைனை டீலு கொண்டு வரதில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, வெரி வெரி டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஆனால் ரஷ்யா வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி நான் ஈஸியாக ஹேண்டில் பண்ணது இல்லை, எப்படினாலுமே அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு விஷயம், இது வந்து கடைசி வார்னிங் எங்களுக்கு, உக்ரைன் டீலுக்கு வரலையா அவ்வளோதான் நாங்கள் விட்டுட்டு போக போகிறோம், எல்லாத்தையும் அவங்க விட போகிறாங்கன்றாங்க. அதாவது சிம்பிளாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ரஷ்யாவை முழுமையாக நீங்கள் அடிங்கன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற மாதிரி தான் ஃபைனல் சுச்சுவேஷன் வரும். அப்படி தான் ஒரு வேறு வழி இல்லைன்ற மாதிரி தான் அவர் சொல்ல வராரு. ஏன்னா இப்பயே அப்படி தான் நிகழ்ந்துட்டுருக்கு. இப்போ நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எனக்கு என்னமோ அவங்க இவங்க நீங்கள் அடிக்கிற அடியில் அவங்க சீக்கிரமாக ஒப்பந்தத்துக்கு வர மாதிரி அடிங்கன்ற மாதிரி தான் எனக்கு கடந்த ஒரு வாரமாக ரஷ்யா நடத்துகிற தாக்குதல்லாம் பார்த்தா அப்படி தான் தோணுது. இவங்க ஒரு கள்ள கூட்டணி வைத்திருக்காங்கன்றது நம்ம காலையிலேயே நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம இந்த பால்டிக் கடல் பகுதியில் ஒரு நாலஞ்சு தடவை அந்த கேபிள் லைன்லாம் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா மீது பகிரங்க குற்றச்சாட்டுலாம் வச்சாங்கல்ல, என்னாச்சோ தெரியல. இன்றைக்கி நேட்டோ வந்து அதிரடியான ஒரு அறிவிப்பு, இல்லை இல்லை ரஷ்யாவுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் எந்த எவிடன்ஸும் எங்களுக்கு கிடைக்கல, வேறு விசாரணையை மறு உத்தரவு விடுறோம், இது வந்து அவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இன்னைக்கு உத்தரவு விட்டாங்க. இந்த திடீர் உத்தரவுக்கும் அமெரிக்காவுக்கு பின்புலமாக இருக்கா அப்படின்றதுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் புரிஞ்சிடும். சரி, ட்ரம்ப் அவர்கள் காலையில் மிகப்பெரிய ஒரு மிரட்டல் கொடுத்தாரு. ஈரான் ஈரான் தரப்பில் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கிறோம், இந்த மிரட்டுற வேலைலாம் வச்சுக்காதீங்க, வகுந்துருவேன் நானும், உங்கள் எங்களை சுற்றி தான் உங்களுடைய இராணுவ தளங்கள் எல்லா நாட்டிலையும் வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் முடிச்சிடுவேன், வேற ஆள் போய் ஏமாந்த நாடுகளை பார்த்து மிரட்டுங்க, அவங்க பயப்படுவாங்கன்ற மாதிரி ஈரான் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. சரி, இவ்வளோ ஆனதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஈராக்குக்கு தடை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஈராக்கில் இருக்கக்கூடிய எனர்ஜி செக்டர் எல்லாமே ஈரான் கிட்ட தான் வருது. அதற்கான பேமெண்ட் மெத்தடு வந்து ஈராக் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஸ்பெஷல் பர்மிஷனும் கிடையாது, நீங்கள் ஈரானுக்கு பே பண்ணக்கூடாது, அங்கே எனர்ஜி செக்டர் எடுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஈராக்குக்குமே பிக் ட்ரிபிள். அமெரிக்கா இல்லாமல் ஈராக்கால் செயல்படுத்த முடியுமா அப்படின்னா அதுக்கு இன்னொரு காரணங்கள் இருக்குது. இந்த யூஎஸ் எய்டு நிறுத்துறாங்க இல்லையா, அதனால் நிறைய நாடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதையும் இந்த ஒரு தகவல் நான் அடுத்தடுத்து சொல்ல வரேன் நான். இது ஒன்று ஈரானை டவுன் பண்ண நினைக்கிறாங்களா. இன்னொன்று வந்து லெபனான். லெபனானில் இருக்கக்கூடிய அவுன் அவர்கிட்ட, யார் லெபனானுடைய பிரசிடென்ட் அவர்கிட்ட நீங்கள் சவுதி அரேபியானுடைய மன்னர் பேசியிருக்கிறார். அவர் இங்கே சவுதிக்கு வர வச்சு பேச வச்சுருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்போ ஈரானை டவுன் பண்ணுறாங்க, ஹெஸ்புல்லா இல்லாத ஹெஸ்புல்லா இல்லாத லெபனானை உருவாக்குறது வாய்ப்புகள் இல்லை. அதுக்கான சூழ்நிலை நம்ம நிறைய பார்த்துருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்தோம். பட் ஆனால் ஈரானுடைய ப்ரெசன்ஸ் இல்லாமல் இருக்கணும்னு பார்க்குறாங்க. ஹெஸ்புல்லா இல்லாமல் அவங்களால உருவாக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கான சுச்சுவேஷன் அங்கே அப்படி இருக்குது. ஆனால் ஈரானுடைய அழுத்தங்கள் இல்லாமல் இருக்கணும்னு பார்க்குறாங்க. ஏற்கனவே ஈரான்லேருந்து இன்னும் லெபனானுக்கு விமான சேவை இன்னும் தொடங்கலை, அவங்க இன்னுமே ஹோல்டு பண்ணி வைத்து தான் இருக்காங்க. அது அப்படியே இருக்கும்போது சவுதி அரேபியா ஏதோ கொஞ்சம் கேம் பிளே பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கத்தார் மட்டும் ரொம்ப சீரியஸாக சொல்கிறாங்க, ஏதோ நாளைக்கே அமெரிக்கா போயிட்டு ஈரானுடைய எல்லா நிலைகளும் தாக்கல் நடத்துகிற மாதிரி எங்களுடைய நிலைகள் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, எங்களுடைய மிலிட்ரி பேஸிலிருந்து நீங்கள் பயன்படுத்தி தாக்கல் நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம், அரபு நாடுகளுக்குள்ளே நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஃபைனலாக இந்த வீடியோ பதிவில் முடிக்கும்போது யூஎஸ் எய்டு வந்து ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு விஷயங்களாக அப்போ தான் வெளியே வருது. ஆப்கானிஸ்தானில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தாலிபான்கள் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அதை வெளியேறினாங்க. கொஞ்சம் படிக்க வைக்க முடியல, ஏன்னா படிக்கிறதுலாம் தடை விதிக்கிறாங்கல்ல அங்கே. அதனால் நூறு பெண்கள் வெளியேறினால அங்கே ஓமனில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணுறாங்க. அந்த யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணும்போது அப்போ அமெரிக்காவோட யூஎஸ் எய்டு என்ன பண்ணாங்கன்னா உமன் ஸ்காலர்ஷிப் என் எம்பவர்மெண்ட் சொல்லிட்டு டபிள்யூஎஸ்சி ஸ்கீமில் படிக்க வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் அமெரிக்காவோட யூஎஸ் எய்டு தான் ஃபண்டு கொடுத்துருக்காங்க. யார்? ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய நூறு பெண்களுக்கு அங்கே ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி முழுமையாக ஸ்காலர்ஷிப்பில் படிக்க வச்சுருக்காங்க அமெரிக்கா. ஆனால் இப்போ அமெரிக்கா தான் யூஎஸ்ஏ நிறுத்திட்டாங்கல்ல, அதனால் இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஓமனில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி என்ன பண்ணிட்டாங்க, நூறு பேரை நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்கன்றாங்க. அவங்க எப்படி கிளம்புவாங்க, எங்கே கிளம்புவாங்கன்னு தெரியல. அதனால் அவங்க மூணு நூறு நூறு பேரும் அந்த யூனிவர்சிட்டிக்கு வெளியே நின்று பாதகை ஏந்தி போராட்டம் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து அமெரிக்கா யூஎஸ்ஏ கொண்டு வந்து கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க எங்கே கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க? இதுக்கப்புறம் நீங்கள் சவுதி அரேபியாவோ மற்ற இஸ்லாமிய நாடுகள் ஏதாவது ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க யூஎஸ்ஏ டோட்டலாகவே நிறுத்திட்டாங்க எல்லா நாடுகளும். சூடான்லேயும் பெரிய பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நாடுகளும் இதே ஒரு பெரிய பிரச்சனை. ஈராக்லேயும் அதே பிரச்சனை தான். ஈராக்லேயும் யூஎஸ்ஏ வந்து நிறுத்தப்பட்டதுனால பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மேலும் உதவிகள் வேணும்னா நீங்கள் ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணுங்கன்னு சொல்ல வராங்க. அதை சொல்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ சுற்றி வளைச்சி சொல்கிறேன் நான். சரி, நம்ம இஸ்ரேலுடைய தகவல் பார்க்க போகிறதுக்கு முன்பு ஒரு அதிரடி தகவல் ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். அதிரடி தகவல்னு இல்லை, ஒரு மனுஷன் எத்தனை நாட்டை தான் காப்பாற்றுவார் இல்லை சொல்லுங்கள். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தான் சொல்கிறேன். இன்றைக்கி சீனா சொல்கிறாங்க, துருக்கி வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, சீக்கிரமாக இணையணும், பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு ரொம்ப நல்லது, அவருடைய ப்ரெசன்ஸ் தேவைன்ற மாதிரி ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்களாம் அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், மனுஷன் எத்தனை ரோல் தான் பண்ணுவார் இருப்போம் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். அவர் இல்லாமல் அங்கே ஐரோப்பா கிடையாது, அதனால் சீக்கிரமாக ஐரோப்பாவில் இணைச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐரோப்பாவுன்னா இப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைச்சிடுங்கன்னு சொல்லிட்டாங்களா? இப்போ சிரியாவில் ஒன்றும் அவங்களுடைய அழிச்சாட்டம் தாங்க முடியல. நான் தொடர்ந்து இன்னொரு ரெக்வஸ்ட் வைக்கிறவங்ககிட்ட, அதில் போய் பாருங்கள். நான் Telegram சேனல் அனுப்பியிருக்கேன், ஃபேஸ்புக்லேயும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூடியூப்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். போய் டெலகிராமில் பார்த்தீங்கன்னா தெரியும் சிரியாவில் என்ன நடக்குது அப்படின்றது. இதுவரை இப்படி ஒரு நிகழ்வு நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கான பதிவுகள் நான் அமைச்சிருக்கேன். நிறைய ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாமல் அமைச்சிருக்கிறேன் நான். அது எல்லாமே துருக்கியினுடைய இராணுவமும் இணைந்து தான் பண்ணுறாங்கன்ற இன்னொரு குற்றச்சாட்டுமே அந்த இடத்துல வைக்கிறாங்க. அங்கேயும் பிரசன்ஸ், அங்கே இஸ்ரேலையும் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு இருக்கிறார் மனுஷன். இஸ்ரேல் முடிச்சிடலாமான்ற மாதிரி அங்கே ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டுருக்கு. அப்புறம் உக்ரைனில் இவர் இல்லைன்னா ரோலே இல்லைன்றாரு. நான் தான் அங்கே உக்ரைனுக்கு அனுப்பட்டுமா இராணுவத்தைன்றார். அது மாதிரி எத்தனை ரோல் தான் ஒரு மனுஷன். இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன உலகத்தில் ட்ரம்ப்புக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பேசப்படும் நபராக இருக்கக்கூடிய யார் அப்படின்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தான். எல்லா இடத்துலையும் பாகிஸ்தானில் தொடங்கினார் அப்படின்னாருன்னா அவர் இல்லாமல் பாகிஸ்தான் இல்லை. அப்படியே தொடர்ந்தோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் எல்லா இடத்துலையுமே அவர் நிறைந்திருக்கிறார். எல்லா நாடுகளுக்கும் ரொம்ப தேவைப்படுகிற ஒரு நபராகவும் இருக்கிறார். ஆனால் செயல்பாடுகள் அப்படின்னும் போது தான் அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாகிறது. இதனால் ஒரு மிரட்டல்னால ஏதாவது இஸ்ரேல் பின் வாங்கி இருக்கிறதா? அதுவும் இல்லை. இன்னுமே மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. வேணா உங்களுக்கு நாளைக்கு நான் ப்ரூஃபோடு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். நாளைக்கு அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. சரி, இஸ்ரேல் தொடங்க போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கூட, இந்தியாவை சம்மந்தப்பட்ட நியூஸ். இந்தியா குறிப்பாக அங்கே கர்நாடகாவில் இஸ்ரேலினுடைய ஒருத்தர் வந்து டூர், இருபத்தி ஏழு வயசுடைய ஒரு லேடி வந்து டூர் வந்திருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறைய மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து எந்த பகுதினா ஹம்பின்ற பகுதியில் வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது. அங்கே தங்கிட்டு அப்புறம் துங்கபத்ரா கேனல் இருக்குது. அந்த துங்கபத்ரா கரையோரத்தில் போயிட்டு நைட் டைமில் ஒரு பத்தரை மணிக்கு அவங்க அவங்க டூரிஸ்ட் கைடு ஒரு லேடி அவங்களை கூப்பிட்டு வந்தவங்க, அப்புறம் இன்னொரு ஒரு லேடி, அது இல்லாமல் அமெரிக்காக்காரங்க ஒருத்தர், இது மாதிரி மொத்தம் ஒரு ஏழு நாட்டுக்காரங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல எவனோ ஒருத்தன் வந்திருக்கான் டூ வீலரில் வந்து ஃபஸ்ட்டு நூறுரூவா பணம் கேட்டிருக்கான். பணம் வந்து இல்லைன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, மிரட்டி அந்த ஆணை என்ன பண்ணிட்டாங்க, அந்த நதியில் தள்ளி விட்டாங்க. துங்கபத்ரா நதியில் தள்ளி விட்டுட்டு இந்த இஸ்ரேலினுடைய லேடி இருபத்தி ஏழும் இவங்களை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல டூரிஸ்ட் கைடு, அவங்களையும் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க அந்த ஸ்பாட்டில் நைட் டைமில், நைட் பத்தரை மணிக்கு. இவங்க பத்தரை மணிக்கு போயிட்டு நிலா வெளிச்சத்தை பார்க்கணும், போயிட்டு கிட்டாரை வாசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அப் அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவர் தள்ளி விட்டார்ல, அவர் வந்து யூஎஸ்காரர். அவர் அவர் ஒடிசாவை பக்கத்தில் அங்கே ஏதோ நதிக்கரை எண்டில் போய் அந்த டெட் பாடி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இஸ்ரேலினுடைய எம்பசி வந்து ரொம்ப தீவிரமாக அந்த விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒரு வகையில் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, இது ஆன்டிசெமிஸ்டம்ன்ற அளவுக்கு வந்து பார்க்குறாங்க. ஆனால் அது ஆன்டிசெமிஸ்டம் அளவுக்குலாம் இல்லை. ஆனால் இது யாரோ அந்த வழியில் போனவன் பண்ணியிருக்காங்க, அது சம்மந்தப்பட்ட இரண்டு பேர்த்தையும் வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வெளிநாட்டில் வரக்கூடிய டூரிஸ்ட்டை இது மாதிரி பண்ணுறது என்பது இது கர்நாடகாவில் ஒன்று நிகழ்ந்திருக்கு. அப்புறம் இதற்கு முன்பு ஜார்க்கண்டில் ஒன்று நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் இந்த ஒரு நிகழ்வு பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. சரி, இஸ்ரேலின் பெரிய தாக்குதலுங்க லெபனானுக்குள்ளார முப்பது தாக்குதல், அதாவது சீஸ்பயர் ஏற்படுத்தினதுக்கப்புறம் முப்பது தாக்குதல்ன்றது பெரிய விஷயங்க. முப்பது தாக்குதலும் ஹெஸ்போல்லானுடைய முக்கிய நிலைகள் மீது தான் நாங்கள் தாக்கல் நடத்தணுன்றாங்க. இந்த ஹெஸ்போல்லா தரப்புலேருந்து எந்தவித அறிவிப்புமே வரல. ஆனால் இதுக்கு அவங்க சீஸ்பயர்ன்றது வந்து சொல்லாமே இருக்கலாம். இது பேரே தாக்குதல் தான். முப்பது நாற்பது தாக்குதல் வந்து தொடர்ந்து லெபனானோட இந்த குறிப்பிட்ட எல்லை பகுதிகள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவுகள் மீது எல்லாமே வந்திருக்கிறது. அது இல்லாமல் லெபனானுடைய சதன் லெபனானில் இன்னொரு கார் மீது ஹெஸ்போல்லானுடைய முக்கிய ஆப்ரேட்டர் ஒருத்தர் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தாக்குதலை அவர் இழந்து மேபி இறந்திருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அங்கேயும் பதற்றமான ஒரு சூழ்நிலை தான்.
இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக அரபு நாடுகளுக்கு ஆதரவாக முதல் முறையாக ஐரோப்பா வந்து பெரிய அளவுக்கான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பிரான்ஸ், ஜெர்மனி, யூகே இவங்க எல்லாமே ஒருங்காங்க ஒன்றாக இணைந்து ஒரு பெரிய கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. எகிப்து கொண்டு வந்த திட்டத்துக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுக்குறோம், இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதாவது காசா மக்களை வெளியேற்றாமல் பாலஸ்தீன மக்களுக்கான தனிநாடுக்கான கோரிக்கையும் அதை வந்து அமெரிக்காவோ இஸ்ரேலோ வெளியேற்றுவதற்கான அதிகாரமும் இல்லை, தாக்கல் நடத்துவதற்கான அதிகாரமும் இல்லை, நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இன்றைக்கி இது இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இருக்கக்கூடிய பிளவு நல்லா தெல்ல தெளிவாக தெரியுது. இந்த பக்கம் கிளியர் கிளாரிட்டியான ஒரு ஆதரவு. இதுக்கு முன்னாடி யூகே கொஞ்சம் டபுள் ஸ்டாண்டர்டாக இருந்தாங்க. ஜெர்மனிலாம் வெளிப்படையாகவே இஸ்ரேலுக்கு முழு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் அங்கே ஆயுதங்கள் கொடுக்குறலாம் நிறுத்தலாம் மாட்டோம் அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. பட் இந்த தடவை இஸ்ரேலுக்கு எதிராக இந்த ஒரு நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. ஹவுதியினுடைய தலைவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் ஒரு மூணு நாள் டைம், மூணு நாளுக்குள்ளார உள்ள மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உள்ளே அனுப்பலை அப்படின்னா மறுபடியும் செங்கடல் பகுதியை நிறுத்திடுவோம், தாக்கல் நடத்த போகிறோம். அது டிசிஷன் is your side, நீங்கள் முடிவெடுத்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள், சீக்கிரம் நான் உங்களுக்கு நல்ல பதிலாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஆனால் செங்கடல் பகுதியில் இன்னும் அமெரிக்காவோட போர்க்கப்பல் இருக்குது, அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். அதை தாண்டி ஹவுதிகளோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தா அவங்க பயப்படுற மாதிரிலாம் தெரில. அவங்க நாங்கள் தயாராக தான் இருக்கோம், முடிஞ்சால் வந்து பாருங்கள், மோதி பாருங்கள், இல்லை கிராஸ் பண்ணி தான் பாருங்கள் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ந்து இஸ்ரேல் வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார இராணுவம் தேடுதல் வேட்டையிலும் அங்கே பெரிய ரைடு விட்டுட்டு தான் இருக்காங்க. வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளே அதுக்கான பதிவுகளும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இஸ்ரேல் வெளிப்படையாகவே தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது எஸ்டிஎஸ்னுடைய தலைவர் அல் ஜுலானி அவர்களுக்கு. நீங்கள் நிகழ்த்தி கொண்டு இருப்பது இனப்படுகொலை, என்ன நிகழ்த்திட்டு இருக்கீங்க, இந்த நிகழ்வு வந்து ஒருபொழுதும் வரலாறு ஏற்றுக்காதுன்ற மாதிரி திடீர்னு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நாள் நீடிக்காது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்றாங்க. ஏன்னா நான் உங்களுக்கு வீடியோ பதிவு டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். அல்வாட்டி அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி, அந்த அல்வாட்டின்ற கம்யூனிட்டியை ஒரு வில்லேஜுக்குள்ளே நுழையிறாங்க. கண்ணுக்கு தெரிகிற மக்கள்லாம் வந்து மொத்தமாக சுடுறாங்க. அதெல்லாம் ஆண் பெண் குழந்தை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க டைரெக்டாக ஷூட் பண்ணாங்கன்னா இல்லை, அவங்கள கொண்டு போயிட்டு அப்படி இப்படி பண்ணி ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஒரு மாதிரி பண்ணுறாங்க. அதை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக சொல்லவும் முடியாது. அது அதுக்கு தான் நான் உங்களுக்கு வந்து நான் அந்த வீ பதிவு நான் உங்களுக்கு டெலகிராமில் அனுப்பிச்சிருக்கேன், பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு எல்லா பதிவுகளும் நான் அனுப்பியிருக்கேன் நான். அப்போ அல்வாட்டின்றதையும், அப்போ இன்னொன்று வந்து கிறிஸ்டியான் கம்யூனிட்டி ஒரு கிராமம் வந்து இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சர்ச் ஃபாதர்ஸ் அது மாதிரி. ஆனால் இவங்க தான் அப்படின்னும் போது சன்னி முஸ்லீம்ஸோட கிளர்க்கம்னு சொல்லுவாங்க, மதகுருன்னு சொல்லுவாங்க. அவர் அவரையும் கடத்தி கொண்டு போயிட்டு திடீர்னு பார்த்தா அவர் இறந்த நிலையில் வந்து மீத்திருக்காங்க. ஏன்னா அவர் வந்து எஸ்டிஎஸ் மீது விமர்சனம் வச்சாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிராமத்தையே வந்து முழுமையாக அழிப்பது வந்து நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அவரையும் கடத்தி கொண்டு போயிட்டு ஒரு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ சிரியா முழுவதும் இரண்டு கிராமங்கள், இரண்டு மூன்று கிராமங்கள் வந்து பெரிய அளவுக்கு. இந்த வீடியோ பதிவு கூட, இந்த வீடியோ பதிவுங்க யார் அப்படின்னா அல்வாட்டியில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் ஃபேமிலிஸ் இவங்க. டாக்டர் ஃபேமிலி வந்து க கண்ணன் அலி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கண்ணன் அலி வந்து இந்த வீடியோ பதிவு போட்டே இருக்கும்போது இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, நீங்கள் தொடர்ந்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு வெளியில் எஸ்டிஎஸ் வந்து ஃபுல்லாக சுட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பேட்ரி டவுன் ஆச்சா என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் இவங்களோட லைவ் வீடியோ கட் ஆகிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க இறந்த நிலை, அவங்க அவங்க மூணு வயசு குழந்த, அவங்க ஃபேமிலி மொத்தம் ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் எல்லாமே வந்து இறந்த நிலையில் இருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஒரு இனத்தையே வந்து முழுமையாக அழிக்கிறாங்க எஸ்டிஎஸ் நிர்வாகம். இப்போ புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ஜுலானி அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் நேற்றே உங்ககிட்ட ஒரு வீடியோ பதிவு காட்டினேன். நான் துருக்கியினுடைய இராணுவம் அதிரடியாக உள்ள நுழைஞ்சி ஜுலானி அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஜுலானி அரசாங்கம் நேற்று கூட என்ன சொன்னாங்கன்னா, east are west, north east best, இனி எங்களை எதுக்கு நினைப்பவர்கள் இந்த மண்ணில் இருக்க தகுதி இல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இங்கே நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய நிகழ்வு. ஆனால் இங்கே நடக்கிறது எதுவுமே தெரியுதா என்னன்னு தெரியல. சுவிட்சர்லாந்து வந்து சிரியா மீது இருக்கக்கூடிய எனர்ஜி தடைகள் இருந்தது, இதுக்கு முன்னாடி எனர்ஜி டிரான்ஸ்போர்ட்டுக்கான தடைகள் இருந்தது, அதை நீக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நேற்றே யூகே என்ன பண்ணாங்க, மொத்தம் பதிமூணு பேங்க் மீது பொருளாதார தடை தான் நீக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பிடித்து வைக்கப்பட்ட பணத்தை எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஐரோப்பாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் சிரியா மீது தடை விதிக்கலன்றாங்க. ஆனால் இப்போ நடக்கிற நிகழ்வுகள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பெரிய அளவுக்கு ஒரு மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஜுலானி அரசாங்கம் நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. பட்டு இந்த ஒரு ரெண்டு மூணு நாளில் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. அவங்க அவங்களோட பொறுமையை சோதிக்காமல் கட்டுப்பாடற்ற ஆயுதங்களும் எதுவும் வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னும் போது மனித இனத்தையே எப்படி கேவலமாக ட்ரீட் பண்ணுவாங்கன்றது மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிளுமே கூட. ஒரு ஆயுதமே இல்லாத ஒரு ஆள்கிட்ட ஆயுதம் போயிட்டு அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்றதை அந்த பதிவில் நீங்கள் டெலகிராமில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நம்ம. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் டிஆர் காங்கோவில் இருக்கக்கூடிய மினரல்ஸை அமெரிக்கா தட்டி தூக்கியிருக்காங்க. தட்டி தூக்கியிருக்காங்கன்னா சைன் வாங்கியிருக்காங்க. டிஆர் காங்கோவில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஏன் அவசர அவசரமாக ஒத்துக்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு நான் அந்த வரைபடத்தில் காட்டுறேன் நான். டிஆர் காங்கோனுடைய முக்கியமான பகுதி கோமா, அப்புறம் வந்து புகாவோ பகுதியில் எம் டூ த்ரீ ரிபல்ஸ் இருக்காங்க. யார்? ரவாண்டானுடைய ட்ரூப்ஸ் ஹெல்ப் பண்ணி உள்ளே நுழையிறாங்க இல்லையா? இவங்க நுழைய நுழைய உள்ளே வராங்க. ஸோ இருக்கிற வளங்களையும் நம்ம இழந்துட்டா பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ அமெரிக்கா களத்தில் வந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த குரூப்பையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அதனால் அவங்க என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, ஐயா நீங்கள் ஃப்ரீயாக கூட எடுத்துக்கோங்க, இந்த குரூப்ஸை மட்டும் எங்களுக்கு ஒரு வழிக்குள்ளே கொண்டு வந்துடுன்றாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிஆர் காங்கோல் இருக்கக்கூடிய மொத்த மினரல்ஸையும் அமெரிக்கா இந்த இடத்துல தூக்கியிருக்காங்க. அதுக்கான பதிவுகள் அடுத்தடுத்து காட்டுறது இருக்கு, நீங்கள் அதான் பார்க்குறீங்க நீங்கள். ஸோ மொத்த மினரல்ஸும். ஆனால் அந்த டிஆர் காங்கோ கீழே ஜாம்பின்னு ஒரு ஜாம்பியா இருக்குல்ல, ஜாம்பியாவில் நேற்று தான் ஹெச்ஆர்டபிள்யூன்னு சொல்லுவாங்க, ஹெச்ஆர்டபிள்யூ அப்படின்னா அதாவது மனித உரிமை அமைப்பு என்ன சொன்னாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஜிங்க் மினரல்ஸ் இருக்கு இல்லையா, ஜிங்க் மினரல்ஸை நிறைய தோண்டி எடுத்ததுனால அதை சுற்றி இருக்கக்கூடிய தொண்ணூற்றி நூறு பர்சன்ட் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் குழந்தைங்களோட உடம்புலே வந்து அந்த மினரல்ஸ் கலந்து அந்த குழந்தைங்க ரொம்ப நாள் உயிர் வாழ்கிறது சாத்தியம் இல்லைன்ட்டாங்க. ரெண்டு லட்சம் மக்களை வெளியேற்றி கூட உலகத்திலே மிக மோசமான தூசு படைந்த ஒரு நகரங்கள் எதுனா அங்கே இருக்கக்கூடிய ஒரு குபாவே அப்படின்ற ஒரு நகரம் தான். அதுக்கும் நான் மேப்பில் உங்களுக்கு சைடில் இருக்கும்போது காரணம் நான் குபாவே நகரம் தான். அந்தளவுக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ மினரல் இருக்கிறது நாட்டில் பெருசு இல்லை, அதை தோண்டி எடுக்கிறதுனால அந்த மக்கள் வாழ்வாதாரங்களை இழக்கிறாங்க பற்றி, அதுதான் மிகப்பெரிய விஷயமும் கூட. ஸோ கிளைமேக்ஸில் ஒன்றே ஒன்று தான், உலகத்திலே முட்டை விலை எங்கே தெரியுமா கம்மி? இந்தியா தாங்க. முட்டை விலை வந்து பன்னெண்டு முட்டை ஜீரோ புள்ளி தொண்ணூத்தஞ்சு டாலர். அதுக்கப்புறம் ரஷ்யா, இந்தோனேசியா, சீனா, டர்க்கி, பிரேசில்லாம் பாருங்கள், ஜப்பான். அதே மாதிரி உலகத்திலே எங்கே ரொம்ப அதிகமான விலை அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் தான் ரொம்ப அதிகமான விலையாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த சார்ட்டையும் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நம்ம முட்டை போகிறதில் ஃபேமஸ் இந்தியா இல்லை? சரி, ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.